சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். தமிழ் தாத்தா டாக்டர் உ வே சாமிநாத ஐயர் அவர்களின் நினைவு நாளில் அவர்களை போற்றி வணங்குவோம். குறள்: துப்பாக்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. படிப்பவர்களுக்கு படிக்கத்தக்க காவியங்கள், சங்க இலக்கியம், இலக்கணம், பிரபந்தங்கள் ஆகிய நூல்களை பதிப்பித்து தந்ததோடு படிக்கத்தக்கவைகளை படித்தவர்களை உருவாக்கி அவர்களின் மூலம் படிப்பவர்களுக்கு படிக்கத்தக்கவைகளை தந்ததும் தமிழ் தாத்தா டாக்டர் உ வே சாமிநாத ஐயர் அவர்களின் நினைவு நாளில் அவர்களை போற்றி வணங்குவோம். தமிழ் தாத்தா டாக்டர் உ வே சாமிநாத ஐயர் அவர்களால் பதிப்பிக்கப்பட்டவைகள். காவியங்கள்: ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில் சீவக சிந்தாமணி, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் சிலப்பதிகாரம், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டில் மணிமேகலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பெருங்கதை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் உதய குமாரகாவியம் சங்க இலக்கியம், ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொன்பதில் பத்துப்பாட்டு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் புறநானூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து மூன்றில் ஐங்குறுநூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் பதிற்றுப்பத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் பரிபாடல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் குறுந்தொகை. இலக்கணம்: ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சில் புறப்பொருள் வெண்பாமாலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் நன்னூல் மயிலைநாதர் உரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் நன்னூல் சங்கர நமசிவாயர் உரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தமிழ்நெறி விளக்கம். பிரபந்தங்கள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பிரபந்தத் திரட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் சிவக்கொழுந்து தேசிகர் பிரபந்த திரட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதில் குமரகுருபரர் பிரபந்த திரட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தக்கயாகப் பரணி. சகோதர சகோதரி தமிழர்களே, தமிழ் தாத்தா டாக்டர் உ வே சாமிநாத ஐயர் அவர்களின் நினைவு நாளில் அவரை போற்றி வணங்குவோம். நன்றி, வணக்கம்.